வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வேர்ச்சொல் அறிதல். நம்ம சிலபஸ் வைஸ் பார்க்குறதுல இது பதினான்காவது வீடியோ. இதில் வேர்ச்சொல் முழுவதையும் பார்த்துடலாம். அடுத்த வீடியோவில் வேர்ச்சொல்லை கொடுத்து வினையெச்சம், பெயரெச்சம், வினையாளனையும் பெயர் எல்லாத்தையும் பார்த்துடலாம். அது நாளைக்கு வந்துடும் உங்களுக்கு. இதில் வேர்ச்சொல் முழுவதையும் பார்த்துடலாம். இன்றைக்கி கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேலே இருக்குது. Old book, new book, government மெட்டீரியல்னு கலந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், எல்லாமே நமக்கு முக்கியம்தான். என்னுடைய வீடியோ எல்லாம் உங்களை வந்து சேர சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்க்கலாம். வேர்ச்சொல் அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலாம். பிரிக்க முடியாத சொல்லத்தான் வேர்ச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். வேர்ச்சொல் பொதுவாக எப்படி இருக்கும்னா கட்டளையாகவோ அல்லது ஏவலாகவோ இருக்கும். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். விழுந்தான் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. வீழ்ந்து, வீழ்க, வீழின், வீழ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது கட்டளையாக இருக்குது? வீழ் அப்படிங்கிறது தான். அதுதான் நம்ம ஒரு விஷயத்தை செய்ய சொல்கிற மாதிரி இருக்குது, கட்டளையிடுற மாதிரி இருக்குது. அப்போது வேர்ச்சொல்லுங்கிறது எப்படி இருக்குன்னா கட்டளையாகவோ ஏவலாகவோ இருக்கும். அடுத்து பாருங்கள், பகுதியாக அமைவதே வேர்ச்சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சொல்லோட பகுதியாக தான் இருக்கும் அது, எப்போதுமே ஒரு முழுமை பெறாத சொல் மாதிரி இருக்கும். வேர்ச்சொல் என்பது உங்களுக்கு முன்னிருப்பவரை பார்த்து கட்டளையிடுவது போல் கட்டளையிடுவது போல் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பாருங்கள். ஓடு, படி, தூங்கு, சிரி, மகிழ், எழு, செய், விளையாடு. நம்ம ஒரு விஷயத்தை செய்ய சொல்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். எல்லாம் ஏவுற மாதிரியே இருக்குது பாருங்கள், கட்டளையிடுற மாதிரி இருக்குது பாருங்கள். ஓடு, படி, தூங்கு அப்படின்னு ஒருத்தவங்களை பார்த்து நம்ம சொல்லும்போது கட்டளையிடுற மாதிரி இருக்குது. அப்போது வேர்ச்சொல்லுங்கிறது கட்டளை பொருள்லையும் ஏவல் பொருள்லையும் வரும். கண்டான் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் கான். அடங்காமை அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் அடங்கு. வாழ்க அப்படின்னா வாழ். வந்து அப்படிங்கிறதோட வேர்ச்சொல் வா. அடக்குமுறை அடக்கு. அரியா அரி. அறுவடை அரு. வேர்ச்சொல் ஒரு ஐம்பது எடுத்துகிட்டு வந்து நான் முடிச்சிருந்துருக்கலாம். ஆனால் ஏன் நிறையா கொண்டு வரேன்னா, ஓல்டு சிலபஸ் மாதிரி மனப்பாடம் பண்ணுறதா கிடையாது. அதிகமாக நியூ சிலபஸில் இருக்கிற எல்லாமே புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் நிறையா சொற்களை நம்ம சொல்லி பார்க்கும்போது ஒரு புரிதல் வந்துடும். அப்போது நம்மளுக்கு தெரியாத சொற்களை கேட்டாலும் அதை சரியாக ஆன்சர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஆட்டினான் ஆட்டு, ஆளவந்தார் ஆள், ஆற்றுப்படை ஆற்று, இடையிட்டது இடையீடு.
காப்பாய் கா. இருந்த இரு. ஈதல் ஈ. ஈகையான் ஈகை. உருவம் உரு. ஊக்குவித்தல் ஊக்குவி. ஊர்ந்தது ஊர். உறிஞ்சினர் உறிஞ்சி. எஞ்சிய எஞ்சி. காத்த கா. ஒதுங்குதல் ஒதுங்கு. ஒற்றன் ஒற்று. மகிழ்ந்து மகிழ். கடந்தான் கடந்து. கொன்றான் கொல். ஐயப்பாடு ஐயம். ஒளிப்பு ஒளி. ஓட்டம் ஓடு. கற்க கல். கொண்டது கொள். கோடிட்டான் கோடிடு. சொன்னார் சொல். எய்தார் எய்து. இது ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க, பார்த்துக்குங்க. தோன்றுக தோன்று. தழைக்க தழை. கிரகிப்பு கிரகி. வணங்குதும் வணங்கு. சென்றான் செல். ஆக்குதல் ஆக்கு. கூறிய கூறு. ஆழம் பார்த்தல் ஆழ். இது ஆழம் பார் அப்படின்னு தான் வரணும். ஆனால் கவர்மெண்ட் அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ண மெட்டீரியல்லையே இப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. அணிகலன் அணி. அறிந்தார் அறி. அயர்ச்சி அயர். ஆய்வகம் ஆய்வு. ஆடினால் ஆடு. இகழ்ச்சி இகழ். இடர்பாடு இடர். இறைவன் இறை. ஈடுபாடு ஈடுபடு. உணர்ச்சி உணர். உளைச்சல் உளை. ஊடுருவல் ஊடுருவு. ஊழ்வினை ஊழ். எய்தல் எய்து. எழுந்தான் எழு. கொண்ட கொள்.
ஏந்தி ஏந்து. தொங்குகின்றன தொங்கு. அகற்றாதீர் அகற்று. உடுக்கும் உடு. பழுத்த பழு. நிற்கும் நில். தாழ்ந்த தாழ். தவிராது தவிர். சோர்ந்து சோர். பெற்ற பெறு. கடாவினார் கடாவு. ஏற்றி ஏற்று. செய்யார் செய். ஆடினன் ஆடு. கொண்டில கொள். உயர்ந்து உயர். முடித்த முடி. அளித்தல் அளி. கடிந்த கடி. பேணார் பேண். ஒழித்திடுவோம் ஒழித்திடு. உதிர்த்து உதிர். விளைந்த விளை. அகழ்ந்து அகழ். ஏற்றம் ஏற்று. கொட்ட கொட்டு. தேற்றாய் தேறு. சொரிந்த சொரி. பிறந்த பிற. தீண்டினார் தீண்டு. நிறுத்தினார் நிறுத்து. பரிந்து பரி. சாற்றுகேன் சாற்று. நீங்கிய நீக்கு. உற்ற உறு. கவர்மெண்ட் மெட்டீரியலில் நிறைய தெரியாத வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துக்குங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. உணர்ந்தோர் உணர். கூறார் கூறு. போற்றதும் போற்று. வீழ்வார் வீழ். இழந்தோம் இழ. இழந்தோம்னு வரணும். சிரித்தான் சிரி. எழுதினாள் எழுது. பிடித்தாள் பிடி. இறங்கினான் இறங்கு. அகழ்ந்தான் அகழ். அகன்று அகழ். அடைந்தோம் அடை. அணிந்தான் அணி. அலறல் அலறு. ஈன்றாள் ஈன்று. ஈட்டினான் ஈட்டு. உறங்கினான் உறங்கு. உருக்கும் உருக்கு. உள்ளீடு உள். எஞ்சிய எஞ்சி.
எடுக்கும் எடு. எழுந்தான் எழு. ஒட்டுவிப்பு ஒட்டுவி. ஒட்டியது ஒட்டு. ஓடினான் ஓடு. கற்றான் கல். காட்டுவான் காட்டு. காண்பார் காண். கூவல் கூ. கேட்டல் கேள். கூறினான் கூறு. சாற்றினான் சாற்று. சேர்ந்தான் சேர். சொன்னான் சொல். தந்தான் தா. தாவியது தாவு. துறவு துற. துயின்றான் துயில். தேற்றினான் தேற்று. தொழாது தொழு. தோன்றினான் தோன்று. நட்டான் நடு. நின்றார் நில். நீண்ட நீள். நெட்டினான் நெட்டு. இது பார்த்துட்டோம், ரிப்பீட் ஆகிருக்கு. அவ்வளோதான் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் வேர்ச்சொல் கொடுத்து பெயரெச்சம், வினையெச்சம், வினையானலையும் பெயர் எல்லாத்தையும் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.